بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم، إلى آخر الآية. புனிதமாகிய கண்மணியா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அந்நாயகத்துடைய கதிரையும் சங்கையும் வெளிப்பமாக்கி அந்நாயகத்துடைய உயர்வை இந்த மஜ்லிஸிலே நாங்கள் முழு ஊருக்கும் ஷார்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் கபூல் செய்து கொள்ளக்கூடிய எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த சங்கையையும் அவருடைய உயர்வையும் நாங்கள் பேசுவதற்காக வேண்டியும் அந்த பரக்கத்துகளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் கிருபையும் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இந்த மஜ்லிஸ் நாங்களும் கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நாயன் எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி நோய் துன்பங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கபூர்லே காட்டி கேட்டாலும் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து நாளை கியாமத் நாள்ல ஷஃபாத்துல் குப்ரான்னு சொல்லக்கூடிய அந்த ஷஃபாத் இல்லாமல் யாருக்கும் சொர்க்கம் போக முடியாது. அந்த ஷஃபாத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கதிரை அல்லாஹ் உயர்த்தி பேசுகின்றொன்றுதான் அல்லாஹ் தஆலா நாயன் எங்களுக்கு தொலை சொல்லியிருக்கிறான், நோம்பு பிடிக்க சொல்லியிருக்கிறான், ஜக்காத்து கொடுக்க சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் ஹஜ் செய்ய சொல்லியிருக்கிறான், ஹராம் ஹலால பேண சொல்லிக்கு மார்க்கத்துடைய ஷரியத்துடைய சட்டங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமா அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய அமர்களும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலே ஸலவாத்து சொல்கிறார்களே, எனவே ஈமான் கொண்ட விசுவாசிகளை நீங்களும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது ரசூலுல்லாஹ்வுடைய கத்ரையும் அவங்களுடைய சங்கையையும் அவங்களுடைய உயர்வையும் அல்லாஹ் தஆலா முழு உலகத்திலையும் அல்லாஹ் தஆலா அதாவது அல்லாஹ் பிரகடனப்படுத்தி அல்லாஹ் பேசுகிறான். அப்போ அது அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய உயர்வு, அது அவனோட கதிர், அல்லாஹ் தஆலா அவனோட கதிர் மேலாக்கி கண்ணியமாக்கி வெளுமாக்கி அல்லாஹ் பேசுகிறான். எனவேதான் அப்ப நாங்கள் அதை விளங்கிக் கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலே ஸலவாத்து சொன்னு சொன்னால் அந்த ஸலவாத்தின் மூலமா அல்லாஹ் தஆலா நாயன் 10 பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், 10 நன்மைகளை அல்லாஹ் எழுதுகிறான், 10 தர்ஜாத்துக்களை அல்லாஹ் கூட்டுகிறான். இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்திலே வந்தது. எனவேதான் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியம் செய்ய வேண்டியது எங்களுடைய கட்டாய கடமை. நாங்கள் அவங்களுடைய உம்மத்துகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல அல்லாஹ் எங்களை ஆக்கினானே, அது அல்லாஹ் எங்களுக்கு செய்த பெரியோரு பாக்கியம்.
அந்த நாயகத்திலே உம்மத்துகளாக ஆவதற்காக வேண்டி இதுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் எல்லாம் ஆசைப்பட்டார்கள் என்றெல்லாம் சரித்திரங்கள் பேசுகிறது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த மஜ்லிஸுக்கு நாங்கள் வர வேண்டும். நாங்கள் கட்டாயம் மூடு வாசல்கள் அதை ஓதணும், அவங்களுடைய செய்திகள் பேசப்படணும். அப்படி பேசப்படுகின்ற பொழுது அந்த வீட்டுக்கெல்லாம் பறக்கத்திக்குது, நிச்சயமாக இருக்குது, அதில் ஒருபோதும் குறைஞ்சு போகாது என்று சொன்னால் உங்களுக்கு தெரியுமா, ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் தஆலா அவங்க, ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் தஆலா நாயகம் அவங்க தாபிகளுடைய காலத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு பேரு போட்டது வந்து உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான். உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு பேரு போட்டு அவங்க கையில குழந்தை ஆக்கின்ற பொழுது உமர் அல்லா தஆலா ஹசன் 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 பேரு போட்டாங்களா. அப்ப அவங்க வளர்ந்து வந்த சஹாபாக்களோட வளர்ந்து வந்தவங்க. அவங்கள அலி அல்லா தஆலா அவங்கள்ட்ட இல்முகளை படிச்சு அலி அல்லா தஆலா அவங்கள்ட்ட பையத்து பெற்றவங்க. அப்படிப்பட்ட நாயம் அவங்க சொல்லுகிறார்கள், என்னிடத்துல உஹது மலையை போல தங்கம் இருந்தால், உஹது மலையை போல தங்கம் இருந்தால் அந்த அத்துணை தங்கத்தையும் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மதுக்காக வேண்டி, அவங்களோட மஜ்லிஸுக்காக வேண்டி நான் எல்லாம் செலவழிப்பேன். யாரு சொல்லி சஹாபாக்களோட வாழ்ந்த சஹாபி பெருமக்களோட ஒன்றோடு வாழ்ந்த இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் தஆலா மாபெரிய அறிவாளி, மாபெரிய தக்வால அதாவது ஆத்மீகத்துல மிக சிறந்த நாயகம். அவங்க சொல்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி நான் என்னுடைய எல்லா அந்த தங்கத்தையும் நான் அத்தனை மஜ்லிஸுக்காக நான் செலவழிப்பேன். மஜ்லிஸ்ல உணவு மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, உணவு மட்டுமல்ல, அந்த மஜ்லிஸுடைய ஆரம்பத்தில் எத்தனை வேலை வெட்டிருக்குது. அந்த இடங்களை அமைப்பது, அந்த இடங்களுக்காக வேண்டி விரிப்புகள் போடுவது, அந்த இடங்களுக்கு விளக்குகளை ஏற்படுத்துவது, அந்த இடங்களை அழகுபடுத்துவது, அந்த அதெல்லாம் எத்தனையோ செலவழிக்கும். நான் அத்தனையும் செலவழிப்பேன். யாரு சொன்ன தெரியுமா? ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் தஆலா அவங்க சொன்னது ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்தை பேணி அந்த நாயகத்தை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். எனவேதான் அந்த நாயகத்துடைய மஜ்லிஸ் என்பது வந்து மிக முக்கியமான ஒரு மஜ்லிஸ். எனவே நாங்கள் அதுக்கு ஆதராக வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உலகத்திலே எந்த இடத்துக்கு போனாலும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போல ஒரு மஜ்லிஸ், ஒரு யகூதியும் ஒரு சஹாபியும் வருகிறார்கள். அதாவது ரசூலுல்லாஹ் இடத்துல ஒரு ஒட்டகத்துக்கு வழக்கு பேசி அந்த ஒட்டகத்தை சொல்லுகிறான் யகூதி, என்னுடைய ஒட்டகம் என்று. அவர் சஹாபி சொல்லி இது என்னுடைய ஒட்டகம் என்று. உண்மையே சஹாபியோட ஒட்டகம் தான். நான் யகூதிகள் சரியான தந்திரம் செய்வார்கள், பொய் பேசுவார்கள், தருணத்திலேயே அவர் சரியான தந்திரம் நடந்து கொள்வார். அப்படி ரசூலுல்லாஹ்ட்ட வழக்கு வந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த ஒட்டகத்துடைய வழக்கில் யாரு இந்த ஒட்டகத்துக்கு உரிமை சொல்லக்கூடியவங்க? யகூதி சொன்னால் இது என்னுடைய ஒட்டகம் என்று. அப்ப சஹாபி சொல்கிறார்கள், இல்லை யார் சொல்ல என்னுடைய ஒட்டகம். உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அதுக்கு உங்களோட ஒட்டகம் என்று சொல்ல? சஹாபி சொன்னாங்க, எனக்கு ஒரு ஆதாரம் இல்லை யார் சொல்ல, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
யஹூதி கிட்ட கேட்டான், நீ உன்னுடைய ஒட்டகம் என்று செல்கிறாயே, உனக்கு என்ன ஆதாரம்? எனக்கு ஆதாரம் வேண்டியமாய் ஆட்களுக்கு நான் கூட்டின்னு வரேன். ஆனால் அவனோட ஆட்களை கூட்டின்னு வந்தாங்க. அத்தனை பேர்கள் சொன்னார்கள், இது இவட ஒட்டகம் தான். அப்ப தீர்ப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க வெள்ளங்கத்துடைய வாதாட்டத்தை பார்த்தால் யஹூதிக்கு தான் ஒட்டகம் போக வேண்டும், இந்த சஹாபிக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க என்ன செய்தார்கள், இந்த ஒட்டகத்தை அந்த யஹூதிக்கு தீர்ப்பு செய்வதற்கு தீர்ப்பு செய்ய இருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் இந்த சஹாபி அல்லாஹ் இடத்துல ஒரு வேண்டுதலை வைக்கிறார் மனசுக்குள்ள. என்று சொன்னால் இப்போ இன்னொரு விஷயம் இருக்கீங்க, இங்க களவாண்டியத்துக்காக இந்த சஹாபியுடைய கை வெட்டப்படும். அந்த பிரச்சனையினால அவங்க ஒரு உள்ளத்துல என்னத்தை வச்சுக்கொண்டு சொல்லாங்க, யார் ரசூலுல்லாஹ், தாங்கள் என்னையும் விசாரித்தீர்கள், தாங்கள் இந்த யஹூதியையும் விசாரித்தீர்கள், யார் ரசூலுல்லாஹ், இன்னொரு விசாரணை இருக்குது, அதை நீங்க செய்யும். ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா, அது என்ன விசாரணை? யார் ரசூலுல்லாஹ், இந்த ஒட்டகத்துக்கிட்ட தாங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஒட்டகத்தோட பேசிய சக்தி ரசூலுல்லாஹ் கேட்க, இந்த சஹாபி உறுதியா செல்வதற்கு சஹாபிக்கு ஒரு சக்தி ஒன்று வந்திருக்கு. அப்ப யகூதிகள் சிரித்தார்கள், நக்கலா சிரித்தார்கள். இந்த ஒட்டகம் பேசுமா, இந்த ஒட்டகம் பேசுமா என்று சொல்லி அவங்க எல்லாரும் வந்தவங்க எல்லாம் அதாவது நக்கலாக நையாண்டியாக சிரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா கேட்டாங்களா ஒட்டகத்திட்ட, நீ செல்லு, யாருடைய ஒட்டகம் என்று. அஸ்ஸலாமு அலைக்கும் யார் சலாம். அந்த ஒட்டகம் செல்லுது யார் ரசூலுல்லாஹ், நான் சஹாபிக்குரிய ஒட்டகம், இவன் பொய் சொல்லுகிறான் என்று பகிரங்கமாக சென்ற பொழுது அந்த யகூதிகள் எல்லாம் வாயடைத்து போனார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பை சஹாபிக்கு கொடுத்துட்டாங்க, உங்களோட தான் ஒட்டகம், அவன் காஃபி, அவனோட கை வெட்டியிலது. கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிடத்துல, நீங்க இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை நீங்க செல்ல சொன்னீங்களே, சஹாபியை நீங்கள் செய்யக்கூடிய விசேஷமான அமல்னு சொல்லுங்க. யார் ரசூலுல்லாஹ், நான் விசேஷமான தாங்கள் சொல்லாத அமல்னு சொல்லி இல்லை, ஆனால் என்னுடைய வாழ்க்கையை நான் இரவுக்கு தூங்க போக முன்னால் யார் ரசூலுல்லாஹ் தாங்கள் மீது நான் அதிகமாக செலவாத்து சொல்வேன், அதிகமாக செலவாத்து சொல்வேன். அந்த செலவாத்து தான் அவங்களை பாதுகாத்து. அப்ப நாங்க இந்த மஜ்லிஸ் இருந்து கொண்டு எத்தனை செலவாத்திக்கணும் என்ன தெரியுமா? இன்றைக்கு நாங்க எண்ணிக்கொள்ளலே, நாங்க மகரிபிலிருந்து இஷா வரையில் எங்களோட நாவால நாங்க செலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் இல்லாமல் நேற்று நாங்கள் இந்த நேரத்தில் இப்படி செலவாத்த ஒருத்தரும் செல்லல. நேற்று ஒரு மார்பு வந்தேன்னா நேற்று மார்பு இஷாக்கள் நாங்க என்ன செஞ்சு கொண்டிருந்தோம்? நாங்க நேற்றைய தினத்தை விட இன்று நாங்கள் செலவாத்தை சென்ன காரணம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ் தான். செலவாத்து தான் அவன் அந்த நேரத்துல அந்த சஹாபியை பாதுகாத்தது. அது போல எங்களையும் பாதுகாக்கும், எங்களுக்கும் வரக்கூடிய ஆபத்துகளை பாதுகாக்கும், நோய்களை விட்டும் பாதுகாக்கும், கஷ்டங்களை விட்டும் பாதுகாக்கும், எங்களுடைய முதல்கள் எல்லாம் அநியாயமாய் போறதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் சலவாத்துடைய மஜ்லிஸ்னார்.
இமாம் ஜுனைதுல் பக்தாத் ரஹிமத்துல்லாஹ் சொன்னாங்களாம். ஜுனைதுல் பக்தாத் ரஹிமத்துல்லாஹ் சொன்னாங்க, குதுபு நாயகம் பிறக்க 200 வருஷத்துக்கு முன்னால பிறந்தவங்க. அப்ப ஹிஜ்ரி 200ல வாழ்ந்தவங்க, தபோ தாபியுடைய காலம். அவங்க சொன்னாங்க என்ன தெரியுமா, எந்த ஒரு மனிதன் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மஜ்லிஸுக்கு அவர் அழகான உடுமானம் உடுத்து, புதிய உடுமானம் உடுத்து, நறுமணங்கள் பூசி அவருடைய அதாவது அந்த மஜ்லிஸை தன்னுடைய வீட்டிலேயோ அல்லது எங்காச்சும் ஒரு இடத்துல நடக்குமா என்று அங்கு போனாலோ அந்த மஜ்லிஸை அவர் வெளுப்பமாக்கினால் நிச்சயமாக அவர் வெளுப்பமாக்கிய யாரே தெரியுமா? ரசூலுல்லாவை. ரசூலுல்லாஹ் தான் சங்கைப்படுத்தினார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் ஒருபோதும் அந்த மனிதனுடைய கையை அதாவது பஞ்சத்தில் அல்லாஹ் ஆக்க மாட்டான். அல்லாஹ் பஞ்சத்தில் ஆக்க மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அந்த மனிதனை அல்லாஹ் பாதுகாப்பான். மலக்குகளை கொண்டெல்லாம் அவங்க நன்மாராயம் சொல்லியிருக்கிறார்கள். யார் தெரியுமா? ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி தஆலா மக்கள் கொண்ட மாபெரும் அவுலியாக்கள் இமாம் சரி சிஹ்தி ரஹ்மத்துல்லாஹி மஅரூஃபுல் கரீ ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற ஏராளமான அவுலியாக்கள் எல்லாம் சொல்லிவிட்டு போன செய்திதான் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி மஜ்லிஸை கண்ணியப்படுத்துவது. எனவே நாங்கள் இவைகளை நாங்கள் கண்ணியமாக மனசுக்கு இருக்கணும். நீங்கள் இதுக்கு செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு பணங்களும், நீங்கள் இதுக்கு வரக்கூடிய நல்லெண்ணம் வைப்பதெல்லாம் ஒன்றும் நஷ்டமாக போகாது, அநியமாக போகாது. அல்லாஹ் தாலா அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா பரக்கத்து செய்வான். அல்லாஹ் தாலா நிச்சயமா அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா ஒன்றுக்கு பத்தாக பத்து அல்லாஹ் வழங்குவான். வரக்கூடிய ஆபத்துகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாம் ஆண்டு போகும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த உலகத்திலே பிறக்க முன்னாலே, இந்த உலகத்துக்கு பிறக்க முன்னாலே அவனுடைய கலா, அவனுடைய கதிரை, அவனுடைய வலுப்பங்கள் பேசப்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே அப்பேற்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளிலே அந்த உம்மத்தாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் மனுஷனால் நிச்சயமாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த மஜ்லிஸுக்கு நாங்கள் கட்டாயம் வர வேண்டும். வந்து அந்த அமல்களை நாங்கள் செய்ய வேண்டும். சில மனுஷர் வருவாங்க, தலைப்பண்டைக்கு வந்துட்டு அது பிறகு அப்படி விட்டுட்டு கடைசண்டைக்கு வருவார். அப்படி அல்ல, நாங்கள் அவருக்காக வேண்டி இவருக்காக வேண்டி வாரதல்ல. நாங்கள் வருவது என் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டியும் எம்முடைய தேவைகளை, மனுஷன் எவ்வளவு தேவைக்கு, மனுஷனுக்கு எவ்வளவு நோய் துன்பங்களுக்கு, எவ்வளவு கஷ்டங்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ் எல்லாம் இல்லாத போடுவானே. நாயம் ஸல்லல்லாஹு அவருடைய பொருட்டினால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கண்ணியத்தினால் அதை நாங்கள் மனசுல வச்சுக்கொண்டு தான் நாங்கள் வரணும். அல்லாமல் நாங்கள் வேறொன்று லாபத்துக்காக வேண்டியோ அவருக்கு மொத்த காட்டணும், இவருக்கு மொத்த காட்டணும், அதெல்லாம் பச்சை போய் செய்தி. எல்லாம் வர வேண்டிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டிய ஆசை வச்சு இஹ்லாஸோடு வந்து நாங்கள் ஒரு அமல் செஞ்சோம்டா, அந்த ஒரு இஹ்லாஸுடைய ஒரு அமலிக்கு தானே அது அல்லாஹ் இடத்துல அப்படியே போயிட்டு சேரும். இஹ்லாஸ், அந்த இஹ்லாஸ் அதான் ஷைத்தான் எப்படி சொன்ன தெரியுமா? ஷைத்தான் நான் இந்த உம்மத்துகள் அத்தனை பேரை நான் வழிகெடுப்பேன் சத்தியம் பண்ணி சொன்னவன். அல்லாஹி இன்னி லா உக்வி அன்னஹும் அஜ்மாயின். அல்லாஹ் இடத்துல சபதம் பற்றி சொன்னார், யா அல்லாஹ் நான் உன் பபி இஸ்ஸ கால இஸ்ஸத்துக்கு உன்னுடைய இஸ்ஸத்துக்கு சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இந்த மனித சமுதாயத்தை நான் வழிகெடுப்பேன், வழிகெடுப்பேன்.
இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லஸீன். சைத்தானே சொன்ன உன்னுடைய சாலிகான இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய அந்த கூட்டத்துக்கிட்ட எனக்கு போகல, நான் அவங்கள வழிகெடுக்கல. அப்படி போனவங்க தான் சீதேவிகள். அப்படி போனவங்க தான் இந்த ஜுனைத் பக்தாத் ரஹிமஹுல்லாஹ் தஆலா, மஅரூஃபுல் கரீஹ் ரஹிமஹுல்லாஹ் தஆலா, ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் தஆலா போன்ற மாபெரிய அவுலியாக்கள். அவங்க தான் சொல்லிக்கு நீங்க மஜ்லிஸ்லுக்கு நீங்க வாங்கோ, நீங்க மஜ்லிஸ்ல இருங்கோ. அப்ப சுல்தான், அதாவது உங்களுக்கு தெரியும், அதாவது ஹாரூன் ரஷீதுடைய காலத்துல சுல்தான் ஹாரூன் ரஷீதுடைய அவங்க பெரிய அரசாட்சி செய்தவர்கள், பெரிய அரசாட்சி செய்தவங்க. அவங்க மிஸ்ரில் அரசாட்சி, அவங்க பெருங்கொண்ட அதாவது இஸ்லாமிய இமாம்களுக்கும் இஸ்லாத்துடைய சட்டங்களுக்காக வேண்டியும் மாபெரிய அதாவது அவங்க உயர்தரமாக வச்சவங்க. அந்த மஜ்லிஸ்ல அவங்க அப்படி என்ன அப்படின்னு சொன்னால் அறிவுடைய மஜ்லிஸ் நல்லா பேணுவாங்க. அவங்களோட காலத்துல ஒரு வாலிப புள்ளி வந்திருந்தா அந்த வாலிப புள்ள இபாதத்துல அவ்வளவு குறைச்சல். நாங்க இதை எங்கட போத்து கெடுக்கப்படாது, நான் சொல்லு ஒன்றுக்கும் அல்ல, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சங்கைக்காக சொல்லி. அந்த வாலிப புள்ளைக்கு அவர் மார்க்கத்துடைய அறிவெல்லாம் இல்லை. அவர் என்ன தெரியுமா செய்வாரு? ரபியுல் அவ்வல் வந்தன்னு சொன்னால், ரபியுல் அவ்வல் வந்தன்னு சொன்னால் தன்னுடைய குடுமானத்தை எல்லாம் அழகுபடுத்தி கொண்டு அவர் என்ன தெரியுமா செய்வாரு? நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பிறந்த நாளை அவர் சங்கை செய்வார். இவ்வளவுதான் செய்வார், இரண்டும் இல்லை. அடுத்த வாழ்க்கையில வாழுவாரு, அவட்ட போக்குல போவாரு. அப்படி எல்லாம் இருந்த ஒரு வாழ்க்கையில பொடுபோக்கான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர் தான். இருந்தாலும் கூட இந்த ரபியுல் அவ்வல் வந்தன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நினைத்து என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த 12 நாளும் ஒரு சங்கம் செய்வாங்க. இவ்வளவு தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த வாலிப உள்ள மௌத்தாயிட்டு. மௌத்தான நேரத்தில் மிச்ச மக்கள் அங்க ஜினாசாக்கு போகல, ஒரு ஜாய் புறம்போக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க தானே. அந்த போவார். அப்படி போகாத நேரத்தில் ஒரு அஸ்ரீர் சத்தமோடு கேட்குதான். அதாவது யாரு செல்லுன்னு தெரியா, ஒரு அல்லாஹ்வுடைய சாலிகான ஒரு அவுலியா ஒன்று மௌத்தாய்க்கார், அவன் ஜனாசாக்கு போகல அப்படின்னு சத்தம் வந்துட்டு நின்று. இந்த சத்தத்தை கேட்ட உடனே எல்லோரும் மயத்துக்கு போனாங்க. வைத்து அங்க மயத்தோடு கலந்து கொண்டு அந்த பிள்ளையை அடக்கி எல்லாம் செஞ்சு முடிஞ்ச பிறகு அந்த பிள்ளையை அந்த ஹாரூன் பாதிஷாவுடைய அரசாட்சியில் இருக்கிற ஒரு ஒரு கடவுளுக்காக சாலிகான மனிதர், அவங்க சுந்தூஸ் பட்டு ஒடுக்கப்பட்ட ஒரு வாலிபனார். சுந்தூஸ் பட்டு அல்லாஹ் தாலா அங்க சொர்க்கத்தில் அனுபவித்து அணிவித்து சொர்க்கத்திலே உடுத்துக்கொண்டு சொர்க்கத்தில் இருக்கிறாங்களா? கேட்டாங்களா, நீங்க இந்த பதவிக்கு எப்படி வந்தீங்க? அவங்க சொன்னாங்களா, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் பெரிய நன்மையெல்லாம் செய்யல, ஆனாலும் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நான் 12 நாள் அந்த ரபீஉல் அவ்வல் வந்தேன்னு சொன்னால் நான் கொஞ்சம் அப்படி இருந்து அது கண்ணியமாக அந்த இடத்துல செலவாத்துல கொஞ்சம் ஓதி என்னால் ஏண்டியமா நான் செலவாத்துல ஓதி அந்த நாளை கண்ணியப்படுத்துவேனே, அந்த கண்ணியத்துக்காக வேண்டி அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் தந்தான்னு சொன்னாங்க. பாருங்கோ, அந்த புள்ள அவ்வளோ பெரிய மார்க் அறிவா இல்லை, நாங்கள் அதை வச்சுக்கொண்டு நாங்கள் அதை பிடிக்கிறதில்ல. நான் ஒரு விஷயத்துக்காக சரி, ஏன்னா அல்லாஹ் தாலா நாயன் ஒரு மனிதனை சொர்க்கம் போடுவதற்கு ஒரு சுஜூது போதும். ஒரு சுஜூத் நரகம் போறதுக்கும் அவன் ஆயிரக்கணக்கில் தொடரிக்கலாம், ஒரு பாவம் போதும். அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் இருக்குது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கண்ணியம் செய்வதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு சிறப்பு வறுமை அல்லாமல் ஒரு போதும் அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு இழிவு வராது. அல்லாஹ் அவனை பாதுகாப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துகின்ற பொழுது நீ கண்ணியமாக்கப்படுவாய், உன்னுடைய குடும்பம் கண்ணியமாக்கப்படும், உன்னுடைய பொருளாதாரம் கண்ணியமாக்கப்படும். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒருபோதும் நாங்கள் அதாவது நாங்கள் மனசால சரி அப்படி சொன்னா காபிரா பேத்து நல்லா பாதுகாக்கணும். எங்களால் ஏந்தி நாங்கள் மஜ்லிஸுக்கு வந்து அந்த மஜ்லிஸ்களை சிறப்பாக்கி அந்த வர்க்கத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் நசீபாக்குவானா யா அல்லாஹ். அந்த பாவங்களை மன்னிப்பாயா யா அல்லாஹ். இருலோகத்தின் ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை நம் புரிவாயாக. வாஹ தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.